ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு இல்லையா?
ஆமா.
5 2 7.
இந்தி பண்ணிட்ட கோவிந்தசாமி வீடு தெரியுமா?
தெரியாதுமா.
திருச்சியில இருந்து புதுசா குடி வந்தாங்க.
தெரியாதுமா.
அவங்க மாமியார் கூட குஸ்திவாதியா இருக்க.
அட தெரியாதுமா.
பேரு கூட சோம பயில்வானுங்க.
அட தெரியாதுமா. போமா. சாவுராய்க்குமா காலையில வந்து லோ லோ லோ.
இங்க கேட்டு பாருங்க.
ஹிந்தி பண்டிட்ட கோவிந்தசாமி வீடு தெரியுமாங்க?
தெரியாதுமா.
திருச்சியில இருந்து புதுசா குடி வந்தாங்க.
தெரியாதுமா.
அவங்க மாமியார் கூட குஸ்திவாதியா இருக்க.
தெரியாதுமா. போமா.
பேரு கூட சோம பயில்வானுங்க.
அட போமா, தெரியாது.
அடடா, பெரிய தொல்லையா போச்சு. எனக்கு தெரியும் சொல்லலாம் போயா.
எங்கம்மா பேரை சொல்லியாச்சு, ஊரை சொல்லியாச்சு, உத்தியோகத்தையும் சொல்லியாச்சு. ஆனாலும் யார கேட்டாலும் தெரியாது தெரியாதுங்கிறாங்க.
அத்தை, பேரு ஊரு உத்தியோகம் இதெல்லாம் சொல்லி அட்ரஸ் கேட்டா நிச்சயமா கிடைக்காது. வேற விதமா தான் கேட்கணும்.
எப்படி வேற விதமா?
Excuse me sir.
என்னங்க?
ஒண்ணும் இல்ல, ஒரு வீட்டு அட்ரஸ் தொலைச்சிட்டோம். அந்த வீட்டுல 16 17 வயசுல ஜெயா ஜெயான்னு ஒரு அழகான பொண்ணு இருக்கா.
ஜெயாவா? திருச்சியில இருந்து புதுசா குடுத்தன வந்திருக்காங்களே, அவங்க தானே?
ஆமா.
அவங்க அப்பா கூட இந்தி பண்டிட்டு ஐசி கோவிந்தசாமின்னு பேரு, அவங்க தானே?
ஆமா.
அவங்க தாத்தா குஸ்தி வாத்தியார் சோமநாதன், அவங்க தானே?
ஆமா.
அவங்க அம்மா லட்சுமி அம்மா, அவங்க தானே?
ஆமா.
அவங்க தங்கச்சி பேரு பப்பி, அவங்க தானே?
ஆமா.
ராமசாமி பிள்ளை தெரு,
புது நம்பர் 8, பழைய நம்பர் 18.
வீட்டுக்கு முன்னால இடது பக்கம் சின்ன திண்ண, வலது பக்கம் பெரிய திண்ண.
கதவு பச்சை பெயிண்ட், சன்னல் பச்சை பெயிண்ட், அதுதான் அவங்க வீடு.
அட கஷ்டகாலமே, அப்பன் பேரை சொன்ன, ஊரை சொன்ன, உத்தியோகத்தை சொன்ன, அவன் அவன் தெரியாது தெரியாதுன்னு சொன்னா 16 வயசு பொண்ணு ஜெயான்னு சொன்ன உடனே பூர்வீகத்தையே சொல்றானே.
ஐயோ ஐயோ ஐயோ
அடடே, வாமா ருக்மணியா, சௌக்கியமா? வீட்டுக்காரெல்லாம் சௌக்கியமா? என்ன மரகதம்?
உங்க சௌக்கியம் இருக்கட்டானே, இந்த பையன் என்ன தப்பு பண்ண நிந்தாடி அடிக்கிறீங்க?
இது தொழில் விஷயம், நீ ஒண்ணு கண்டுக்காத உள்ள போ. ஜெயமா, யார் வந்திருக்கிறா பாரு.
சௌக்கியமா இருக்கியா ஜெயா?
உங்க கூட பேச மாட்டேன்.
அதான் நான் நேர்லயே வந்துட்டேன்.
சரி வாங்க.
கலா சாகித்யே மில்கா ஹே
கலா சாகித்யே மில்கா ஹே.
Good morning uncle.
Good morning. Good morning. வாங்க வாங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
ரொம்ப சௌக்கியம்.
இந்த ஊர்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா.
அந்த காலேஜ் விட இந்த காலேஜ் பரவாயில்ல.
ரொம்ப பிரமாதம். உள்ள போமா. ஹமாரே
ஏன் சார்
தேஷ் கா இதிகாஸ்.
இவங்க உங்க சொந்தக்காரங்களா சார்? திருச்சியில இருந்து வந்திருக்காங்களா?
என்ன ஜெயா இது? உங்க தாத்தாவும் அப்பாவும் ஆளுக்கு ஒரு ஆளை கான்டாக்ட் பிடிச்சிட்டு இந்த அடி அடிக்கிறாங்க. யார் இவங்க?
ஒருத்தர் பேர் ராஜேந்திர, இன்னொருத்தர் பேர் வெங்கட். ஒருத்தர் ஹிந்தி கத்துக்க வந்திருக்காரு, இன்னொருத்தர் குஸ்தி கத்துக்க வந்திருக்காரு.
இப்படி அடி வாங்குறத விட சும்மா இருக்கலாம்.
யாருடைய ருக்மிணியா? அட அடையாளமே தெரியலையே, என்ன இவ்வளவு தடியா இருக்கியே? ஊர்ல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா.
அம்மா, ருக்மணி அக்காக்கு இங்க நர்ஸ் வேலை கிடைச்சிருச்சு. இனிமே இங்கதான் இருக்க போறாங்க.
சரிதான், உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்சாச்சு. ஏமா காப்பி சாப்பிட்டியா? ஏன்டி காப்பி போட்டு கொடுத்தியா?
இல்ல, பேசிட்டு இருந்தேன்.
பேச்சுக்கு ஆள் கிடைச்சா போதும் பேசிட்டே இருக்கியா? இருமா காப்பி போட்டு கொண்டு வரேன். நீ ஏன் கையில வச்சு நிக்கிற? கீழே இருக்க வையன். இது யாருது?
எங்க அத்தை.
அலுப்பு நல்லா தூங்கட்டும்.
இவங்க உங்க சொந்தக்காரங்களா?
ஆமா, திருச்சியில இருந்து வந்திருக்காங்க, பக்கத்து வீட்டு ருக்மணி அக்கா.
ருக்மிணி அக்காங்களா? வணக்கங்க. நான் என் பேர் பழனிசாமி, ஏத்து வீட்டுல தான் இருக்கிறேன். என்னை பத்தி சொன்னீங்களா?
சொல்லல.
அப்புறமா சொல்லுங்க, அப்புறமா சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. நான் இந்த வீட்டுக்கு இதெல்லாம் நான் தான் வாங்கிட்டு வருவேன். எல்லா விதத்துலயும் நான் தான் உதவியா இருப்பேன். உட்காருங்க.
பரவாயில்ல.
சரி, நான் போயிட்டு வரேன், அப்புறமா வரேன். போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேன், போயிட்டு வரேங்க.
யாரடி இது புது கிராக்கி?
அவர் தான் சொன்னாரே, பேர் பழனிசாமி, எதிர்த்த வீடுன்னு. பாவம், ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப அப்பாவி. எங்க அம்மா என்ன வேலை சொன்னாலும் சரி சகிக்காம செய்வாரு.
உங்க வீட்டுல எல்லாமே ஆச்சரியமா இருக்கு.
என்ன ஆச்சரியம்?
இல்ல, பழனிசாமி, வெங்கட்டு, ராஜேந்திரன் இந்த 3 பசங்களோட வயசை பார்க்கும்போது அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உள்நோக்கமா? அப்படின்னா?
நான் இங்க தானே இருக்க போறேன். இன்னும் 2-3 நாள்ல கரெக்டா சொல்லிடுறேன்.
வாங்க வெங்கடண்ணே.
என்னடா என்ன?
இப்பதான் துணியை கொடுத்துட்டு வர்றேன். அப்பா காலேஜுக்கு போயிருக்கிறாரு, அம்மாவும் பழனிசாமியும் மிஷின்ல மாவு அரைக்கிறதுக்காக மில்லுக்கு போயிருக்கிறாங்க, தாத்தா டீ கடைக்கு போயிருக்கிறாரு. உரம்புறைக்கு வந்தாங்களே ஒரு பொம்பளை, அவங்க கூட வீட்டுல இல்ல. ஆக அந்த பொண்ணு மட்டும் தனியா தான் இருக்குது. இப்பவாவது தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு மனசை திறந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லுங்க. போங்க.
நிஜமா வீட்டுல ஒருத்தர் இல்லையே?
சத்தியமா யாரும் இல்ல. இன்னும் லேட் பண்ணீங்க உங்களுக்கு வயசாயிடும். ஆமா,
இப்ப நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். பாத்தியா லெட்டரு? இத போய் எப்படியாவது இன்னைக்கு அந்த புண்ணையில கொடுத்துட்டு தான் போறேன்.
போங்க, சீக்கிரம் போங்க. கடவுள் உங்களை காப்பாற்றுவார். போங்க போங்க. <laughs> லவ் லெட்டர் கொண்டு போறேன். பேட்டா செருப்பு விழ போதோ, அதான் செப்பல் விழ போதோ, அவன் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது.
நம்ம வீட்டுக்கு 4 வீடு தள்ளி ஒரு சின்ன கலாட்டுங்க. நான் போய் எல்லாம் சரி பண்ணிட்டு வரேன். அவ்வளவுதாங்க.
என்ன கலாட்டா?
பெருசா ஒண்ணும் இல்லைங்க. அந்த வீட்டுல ஒரு வயசு வந்த பொண்ணு, உங்க மாதிரின்னு பாருங்களேன். அந்த வீட்டுக்கு ஒரு பையன் வந்துட்டும் போயிட்டு இருந்தான். எம்மாரின்னு பாருங்களேன். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து மனசார ஒன்றி போய் ஒரு தெய்வீகமான லவ் உண்டாயிடுச்சுங்க.
இது வீட்டுல தெரிஞ்சு பெரிய கலாட்டுங்க. இதுக்கு போய் எங்க சிரிக்கிறீங்க?
இல்ல, நீங்க லவ்னு சொன்ன எனக்கு திருச்சி ஞாபகம் வந்துச்சு.
திருச்சியா? திருச்சியில என்னங்க?
இல்ல, எங்க வீட்டுக்கு ஒரு பையன் இந்த மாதிரிதான் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருப்பான். அசல் உங்களை மாதிரி ரொம்ப அடக்கமா இருப்பான். ஒரு நாள் இந்த ராஸ்கல் என்ன பண்ணா தெரியுமா?
என்னங்க பண்ணா?
எனக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்துட்டான்.
லவ் லெட்டர் கொடுத்துட்டாங்களா? நீங்க என்னங்க பண்ணீங்க?
ஒண்ணும் பண்ணல, சைலண்டா கால இருக்கிற செருப்பை கழட்டி பலார் பலார்னு நாலு விட்டேன். என்ன பேச மாட்டீங்க? நான் செஞ்சது கரெக்டானே?
கரெக்டு தாங்க, ஆனா தப்புங்க.
என்ன தப்பு? சொல்லுங்க, என்ன தப்பு?
நீங்க ஜெயகாந்தன் சாரோட சமூகம் என்பது 4 பேர் இந்த புத்தகத்துல இருக்கு, அந்த கதையை படிச்சிருக்கீங்களா?
இல்ல.
அந்த கதையில ஒரு ஸ்கூல் வருது. அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையன் இன்னொரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்தான். அந்த பொண்ணு என்ன பண்றா, அந்த லெட்டரை கொண்டு போய் டீச்சர்ட்ட கொடுத்துறான். அந்த டீச்சர் அந்த பையனை என்ன பண்ணிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பண்ணிருப்பாங்க? 4 ஆற அரைஞ்சு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க.
அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. அந்த இடத்துல நீங்க ஜெயகாந்தன் சாரை கவனிக்கணும். அந்த பையனை மன்னிச்சு விட்டுறாரு.
அது எப்படி? ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கானா அது எவ்வளவு பெரிய தப்பு, அது எப்படி மன்னிக்கலாம்?
கரெக்டுங்க, இப்படிதான் எல்லாரும் கேட்டாங்க. ஆனா அதுக்கு ஜெயகாந்தன் சார் என்ன தெரியுமா விளக்கம் தர்றாருங்க? ஒரு பையன் ஒரு பெண்ணிடம் தனக்குள்ள காதலை அவ்வளவு மரியாதையாகவும் அவ்வளவு பயபக்தியுடனும் அவ்வளவு ரகசியமாகவும் கடிதத்தின் மூலம் நாகரிகமாக வெளியிட்டிருக்கிறான். அதாவது அந்த பெண்ணை தனது வாழ்க்கை துணைவியாக அமைத்துக் கொள்ள ஆண்மையோடு அவளது சமூகத்தை கேட்கிறான். அந்த பெண்ணுக்கு அவனை பிடிக்கவில்லை என்றால் அந்த கடிதத்தை கிழித்து போட்டிருக்கலாம், அல்லது பிடிக்கவில்லை என்று ஒரே வார்த்தையில் கூறி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு அந்த கடிதத்தை பகிரங்கப்படுத்தி அவனை கேவலப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும் அப்படின்னு ஜெயகாந்தன் சார் சொல்லியிருக்காருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் சொல்றது நியாயம் இருக்கா இல்லைங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு நாகரிகமான முறையில காதலை வெளிப்படுத்தணும்னா அதுல பெஸ்ட் மெத்தட் லவ் லெட்டர் தாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா பதில் எழுதலாம், இல்ல கிழிச்சு போட்டுடலாம். அதை விட்டுட்டு 4 பேர்த்து முன்னால செருப்புல அடிக்கிறேங்கிறது எவ்வளவு பெரிய பாவங்க.
கரெக்ட் சார், நான் தப்பு பண்ணிட்டேன். பாவம் அந்த பையன் 4 பேருக்கு முன்னால ரோட்ல வச்சு செருப்பால் அடிச்சு நினைச்சு பார்த்தா இப்பதான் எனக்கு அழுகையா வருது.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. இனிமேல் யாராச்சும் இந்த மாதிரி லெட்டர் கொடுத்தா செருப்பால் அடிக்காதீங்க.
சத்தியமா சொல்றேன், இனிமே யாரும் லவ் லெட்டர் கொடுத்தா நான் செருப்பால் அடிக்க மாட்டேன்.
அது போதுங்க, அது போதுங்க. இந்தாங்க. அவசரப்பட்டு கிழிச்சிடாதீங்க. அப்படி கிழிச்சாலும் பரவாயில்ல, வீட்டுல யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நாளைக்கு நான் வரேன்.
ராஜேந்திரன் இத்தனை நாள் வீட்டுக்கு வராரு, ஒரு நாள் கூட அவருக்கு பாட தெரியும்னு சொல்லவே இல்ல. காலேஜ் டே ஃபங்க்ஷன் நான் பாட போறேன், அவசியம் நீங்க வரணும்னு கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
அவர் பாடுறதுல ஆச்சரியம் இல்ல, என்ன பாட போறாருன்னு கவனி, அதுலதான் ஆச்சரியம்.